இது இட்லிக்கு ஒரு சாம்பார் வைக்க போகிறேன். நீங்கள் சட்னி செய்கிற நேரத்தில் சாம்பார் செஞ்சிடலாம். எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கிறேன். 2 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இப்போ வந்து 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, 3 பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன் இதில் போடுறதுக்காக. கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டுக்கிறேன். அதில் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கிட்டு தக்காளி போடணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த தக்காளியும் இந்த உப்பையும் போடுறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது காயெல்லாம் ஒன்றும் போடல இல்லையா சாம்பாருக்கு, பருப்பும் போடாத சாம்பார் இது, அவசர சாம்பார். நல்லா இருக்கும் இந்த சாம்பார், எல்லாம் செஞ்சு பாருங்க. இந்த அவசர சாம்பார். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த சாம்பார் வந்து ஒரு 3 பேர் கிட்டக்க சாப்பிட்லாம் இட்லி சாம்பார். இது கொஞ்சம் கொதி வரட்டும். இட்லி மாவு ஒரு இந்த கரண்டியால் 1.5 கரண்டி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். சாம்பார் இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சிட்ருக்கு சாம்பார், இட்லி சாம்பார். அதில் இந்த இட்லி மாவை எடுத்து ஊற்றிக்கணும். இட்லி மாவை எடுத்து ஊற்றி நல்லா கொதி வரணும். கொதி வர விட்டு தான் இறக்கணும். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த கொத்தமல்லி தலையை போட்டு இறக்க வேண்டியதுதான். இது அவசர இட்லி சாம்பார். ஒரு சட்னி நீங்கள் ரெடி பண்ணங்காட்டி இந்த சாம்பாரை ரெடி பண்ணிடலாம். சுட சுட இட்லி, இது இட்லி சாம்பார் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட சுட இட்லியும் சாம்பாரும் ரெடி.